கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தினமலர் நாளிதழில் ஒரு செய்தி, பெரும்பாலும் தினமலரில் வர்ற செய்திகள் குறித்து பெருசாக விவாதிக்க தேவையில்லை. அவங்க வந்து ஒரு சார்பான நாளிதழ்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து மெல்ல அப்படியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து இன்னும் பூதாகரமாக மாறுவதற்குள் அதை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஆக்சுவலாக கொங்கு மாவட்டத்தில் வந்து திமுக கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. அங்கே வந்து அதிமுகவும் பிஜேபியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ கொங்கு மாவட்டத்தில் நம்ம வந்து நிறைய இடங்களில் வெற்றி பெறணும். முக்கியமாக வந்து இந்த தேர்தலில் ஒரு 200 சீட்டுகளை இவங்க எய்ம் பண்ணுறாங்க திமுக. முக்கியமாக வந்து கொங்கு மாவட்டத்தில் இருக்கிற சரிவை வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதற்காக சூர்யாவை ஒரு தொகுதியில் களம் இறக்குவதற்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. இதில் கூடவே இன்னொரு செய்தியை போட்டிருக்காங்க. அதாவது சத்யராஜின் மகள் திவ்யாவே இதனால தான் திமுகவில் போய் சேர்ந்தாங்களாம். அவங்களுக்காக கொங்கு மாவட்டத்தில் ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குங்கிற லெவலுக்கு அது எழுதியிருக்கு. ஸோ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த செய்தியில் வந்து எவ்வளவு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அதை படிக்கிற ஒரு 10,000 பேராவது இது உண்மைன்னு நம்புவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து இதில் இருக்கிற உண்மை எது பொய் எது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை வந்து நமக்கு இருக்குது. ஆக்சுவலாக ஒரு நடிகர், அதாவது மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு நடிகர் அரசியலுக்கு வருவதுங்கிறது நிச்சயமாக வந்து இந்த புலிக்கூண்டில் பூடுற கதை தான். இங்கே வந்து என்ன நடக்கும்னே தெரியாது. இன்னொன்று வந்து எம்ஜிஆருக்கு பிறகு நடிகர்களை பெருசாக கொண்டாடினதாக தமிழ்நாட்டில் வரலாறு இல்லை. ஏன்னா யார் யாரோ கட்சி ஆரம்பித்து வந்த வேகத்தில் ஃப்ளாப் ஆகி போயிருக்காங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நடிகர் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சி அறிவித்தது ரஜினி தான். அந்த எழுச்சி வந்து ரஜினி சொல்லும்போது இருந்துச்சு. 234 தொகுதியிலையும் நான் நிற்பேன் அப்படின்னு அவர் அந்த டேபிளை தட்டி சொல்லும்போது அங்கே எழுந்த ஆரவாரம் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சதுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஒரு குக்கிராமம் வரைக்கும் ரஜினியினுடைய ரசிகர் மன்றம் இருக்குது. அவருக்கு அந்த பூத் கமிட்டிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை ரஜினி வச்சிருந்தார். அப்படி இருந்தும் அவர் ஒரு சர்வே எடுத்து நம்ம ஒரு 15% வாக்குகள் வாங்கலாம், அதுக்கு மேலே வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அப்படி மெதுவாக எஸ்கேப் ஆயிட்டார். அதாவது தேர்தலுக்கு வந்து தோற்று போய் ஒரு அவமானப்படுவதை விட வருவதற்கு முன்னாடியே கம்பீரமாக ஒதுங்கிறது நல்லது அப்படின்னு ஒதுங்கிட்டார். இதற்கப்புறம் ஒரு பெரிய நடிகர் அரசியலுக்கு வர்றாருன்னா விஜய் தான். இப்போ நடுவில் வந்த பல நடிகர்கள் வந்து ரொம்ப ஆவரேஜான ரசிகர்கள் வச்சுருந்தவங்க தான். ஸோ அதனால் அவங்க வந்து பெருசாக வெற்றி அடையலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் Suriya வந்து இதையெல்லாம் கவனிக்காதவரான்னா கட்டாயமாக கவனிப்பார். அவருக்கு வந்து இந்த சமூகம் குறித்த அக்கறை எப்பவுமே இருக்குது.
அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை ஸ்ட்ராங் பண்ணி ஒருவேளை விஜய் வந்து முழு நேர அரசியல்வாதியாக மாறி சினிமாவிலிருந்து ஒதுங்கினார்னா, அஜித் வந்து முழு நேர கார் ரேசராக மாறி சினிமாவிலிருந்து ஒதுங்கினா, இன்னைக்கு வந்து அந்த இடத்தை தக்க வைக்கிற பேராற்றல் உள்ள சில நடிகர்களில் Suriya வும் ஒருத்தர். ஸோ அப்போ அங்கே ரசிகர் மன்றத்தை இன்னும் விரிவாக்கி அது ஒரு பெரிய அளவு கொண்டு வந்து நாளைக்கு விஜய் அளவுக்கு ஒரு இடத்தை அவர் பிடிச்சாருன்னா அந்த எண்ணம் அவருக்குள்ளே வரலாம். அப்படி வந்தால் கூட அவர் திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ இணைவதற்கு வாய்ப்பே கிடையாது. அல்லது தேசிய கட்சியில் இணைவார் அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்னென்னா அவரே ஒரு சொந்த கட்சி ஆரம்பிக்கிற எண்ணம் அவருக்கு வரும். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் எப்போ தன்னுடைய ரசிகர்களை சந்தித்தாலும் நீங்கள் எல்லாமே வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது, எனக்கும் சில கனவுகள் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதாக அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கணக்கு என்னென்னா, Suriya எப்போவாவது அரசியலுக்கு வருவார், நம்மளை பயன்படுத்துவார் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் சொன்னேன், அவர் சொன்னதின் அடிப்படையில் தான் நான் சொன்னேன். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இன்னைக்கு திமுகவில் சேர்ந்து அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் ஏதாவது Suriya வுக்கு இருக்கான்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த தினமலர் நாளிதழில் வந்த செய்தியின் அடிப்படையில் Maridhas போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க. அவர் தலைப்பு வந்து Suriya திமுகவில் சேருவாரான்னு வச்சுட்டு உள்ளே வந்து Suriya நிற்கலாம், அல்லது Karthi நிற்கலாம், அல்லது Sivakumar நிற்கலாம் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. Suriya ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது, இல்லை Sivakumar நின்னா எப்படி ஓட்டு விழும்? ஸோ இதெல்லாம் புரியாமல் வந்து Suriya திமுகவுக்கு வராருன்னு அந்த செய்தியின் அடிப்படையில் ஒரு செய்தியை இங்கே உருவாக்குறாங்க. ஸோ அதற்காகத்தான் நான் இதை பற்றி பேசுகிறேன். இன்னொன்று வந்து கண்ணுக்கு எதிரே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக வடிவேலு இருக்கார். வடிவேலு பீக்கில் இருந்தபோது திமுகவுக்கு ஆதரவாக பல பொதுக்கூட்டங்களில் அவர் பேசினார். லட்சக்கணக்கான கூட்டம் திறந்துச்சு. அப்போ உள்ளபடியே வடிவேலு வந்து ஸ்க்ரீனில் பார்த்தா நம்மெல்லாம் மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கலாம். பழைய வடிவேலை, இப்போ உள்ள வடிவேலை இல்லை, மெய் மறந்து நம்ம பார்க்கலாம், கேட்கலாம், ரசிக்கலாம், சிரிக்கலாம். ஆனால் இப்போ உள்ள வடிவேலை பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, ரசிக்கவும் முடிய மாட்டேங்குது. ஆனால் வடிவேலு பிரச்சாரத்துக்கு போனார் பார்த்தீங்களா, அன்னைக்கு அந்த கிரேஸ் அவருக்கு இருந்துச்சு. மொத்த கூட்டமும் அந்த வடிவேலை காண்பதற்காக திரண்டு வந்துச்சு. அதெல்லாம் ஓட்டா மாறிச்சான்னா மாறவே இல்லை. ஆனால் வடிவேலு தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டார். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு, நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதை நம்ம இந்த இடத்துட்ட வேணால் சொல்லலாம். வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய கொலை மிரட்டல் வந்துச்சு. யார்கிட்டேருந்துன்னா விஜயகாந்துக்கிட்டேருந்து. அவர் வந்து வடிவேலை வந்து போட்டு தள்ளுறதுக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணதாகவும் அது ஒரு மிகப்பெரிய ரவுடியாகவும் இருந்த காரணத்தினால அந்த தகவல் எப்படியோ வடிவேலுக்கு தெரிஞ்சதும், ஆகா நமக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு வேணுங்கிறதுனால தான் அவர் ஓடி போய் மதுரையில் மூக்க அழகிரியை பார்த்தாரு. அழகிரி மூலமாக அவர் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ண வந்தார். அதற்காக ஒரு பெருந்தொகை வடிவேலுக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு வந்ததுன்னெலாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. திரையுலகத்தில் பேசப்படுகிற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன்.
அப்போது வடிவேலு அன்னைக்கு வந்தது வெறும் அரசியல் அழுத்தங்களால் அல்ல, அவருடைய சொந்த விருப்பு வெறுப்புகளால் வந்தார். இப்போ சூர்யாவுக்கு அப்படி ஏதாவது இருக்கான்னா அப்படி எதுவுமே கிடையாது. ஜம்முன்னு நடிச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கும் ஒரு படத்துக்கு 60 கோடி சம்பளம் கேட்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துல அவர் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது படத்தில் வேணால் வெற்றி தோல்விகள் வரலாம், அதெல்லாம் வேற. ஆனால் சூர்யாவுக்குன்னு இருக்கிற அந்த மார்க்கெட்டு, அந்த கிரேஸு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கும் வந்து சூர்யாவை வைத்து படம் பண்ண மாட்டோமா, அவர் டேட்டு கிடைக்காதான்னு அலைகிற பல நிறுவனங்கள் இங்கே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வடிவேலு மாதிரி தன்னுடைய கரியரை காலி பண்ணிக்கிட்டு ஒரு கட்சியில் Suriya சேருவாரா அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. தினமலர் எழுதுது அப்படிங்கிறதுக்காக அதை பல பேர் இங்கே பேசி பேசி உண்மையாக்குகிற ஒரு முயற்சியில் ஈடுபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமானது. சூர்யாவுக்கு நிறைய அறிவு இருக்குது. இப்போ Suriya குடும்பத்திலேருந்து யாராவது ஒருத்தர் திமுகவில் சேர்ந்துருவாங்களான்னா கட்டாயமாக சேர மாட்டாங்க. ஏன்னா Sivakumar உக்கு வந்து எல்லா கட்சியிலையும் நண்பர்கள் இருக்காங்க. இப்போ எப்படி இன்றைய முதல்வர் ஸ்டாலின் வந்து அவருக்கு நல்ல நண்பரோ, அவங்க அப்பா வந்து ஒரு நல்ல நண்பராக இருந்தாரோ, அந்த மாதிரி பிஜேபியில் பல தலைவர்கள் Sivakumar உக்கு நண்பர்களாக இருக்காங்க. அதிமுகவில் பல தலைவர்கள் Sivakumar உக்கு நண்பர்களாக இருக்காங்க. இன்னொன்று Sivakumar ஐ ரசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. Sivakumar வந்து இலக்கியங்கள் பேச போகிறாரு. பல ஊர்களில் அந்த இலக்கிய பேச்சுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அந்த மரியாதையெல்லாம் விட்டுட்டு தன்னை ஒரு அரசியல் வட்டாரத்துக்குள் எப்பவுமே Sivakumar சுருக்கிக்க மாட்டார். அப்போ எப்படி Sivakumar வருவார்? அப்போ Karthi எப்படி வருவார்? Karthi இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோலை நோக்கி போயிட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் இப்போ Suriya படங்கள் மாதிரி அடுத்தடுத்து தோல்வி அடைதான்னா கிடையாது. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி கொடுத்துட்டு இருக்காரு. மிகச்சிறந்த படங்களை தேர்ந்தெடுத்து Karthi நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவில் அவர் நினைச்சிருந்தா அவருக்குன்னு ஒரு பிஆர் வட்டாரத்தை உருவாக்கி தினந்தோறும் அவரை பற்றி அப்படி இந்திரனே சந்திரனேன்னு செய்திகளை உருவாக்கி ஒரு பெரிய இடத்துல வந்து உட்காந்துருக்கலாம். ஆனால் அவர் அதை எல்லாமே விரும்பாத ஒரு நபராக இருக்கார். நமக்கு படம் ரிலீஸ் ஆகட்டும், அது வெற்றி அடையட்டும், ரசிகர்கள் வரட்டும் போகட்டும், அவ்வளோதான். அதை தாண்டி அவர் வந்து அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி நமக்கு ஒரு பேரை தேடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு Karthi நினைக்கிறார். ஸோ அதனால தான் அவருடைய உயரம் இப்போவும் குறைவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அவர் கொடுத்த வெற்றிகளுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது Karthi அந்த கேரியரை விட்டுட்டு எப்படி வர முடியும்? இன்னொன்று, Jyothika பேசிக்கலாகவே அவங்களுக்கு வந்து நார்த்து, அங்கே அவங்க ஒருவேளை அவங்க அரசியல் கட்சிக்கு போகணும்னு நினச்சா காங்கிரஸ் மாதிரி ஏதோ ஒரு கட்சிக்கு போவாங்களே தவிர அவங்க இது மாநில அரசியலுக்குள்ளே எப்போவுமே வருவதற்கான எண்ணம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க அக்கா நக்மா வந்து தேசிய அரசியலில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு தான் அவங்க போகக்கூடுமே தவிர இங்கே வந்து அதுவும் ஒரு சின்ன தொகுதிக்குள் அடைபடுவதற்கு அவங்க விரும்பவே மாட்டாங்க. அப்போ எந்த பேஸும் இல்லாமல் ஒரு செய்தியை இங்கே கிளப்பி விடுறதுங்கிறது அநியாயத்திலும் அநியாயம். அதையொட்டி பலர் பேசுவது இன்னமும் அநியாயம். ஸோ நம்முடைய லைஃபு எதை நோக்கி போகணுங்கிறதுல Suriya ரொம்ப தெளிவாக இருக்கார். அவருடைய அகரம் அவருக்கு கொடுத்த பேரும் புகழும் வேறு எதுவுமே வந்து கொடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய பேரை அவர் கொடுத்துருக்கு. அதை இன்னும் அவர் விரிவாக்கி அந்த பயனாளிகளுடைய எண்ணிக்கையை இன்னும் அதிகப்படுத்தினா எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு பத்மஸ்ரீ பட்டமே வந்து சேருவதற்கு கூட நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு குறுகிய அரசியல் பார்வை அவருக்கு எப்போவுமே இருக்காது. அதனால் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், Suriya எந்த கட்சியிலும் சேர்ந்து அரசியல் பண்ண மாட்டார்.